ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி என் ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி ஆயிட்டீங்க. நான் இந்த தீபாவளிக்கு என்னென்ன வாங்கினேன், என்ன பூஜை பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன். பாருங்கள், இந்த தடவை நான் தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறேன். உங்களுக்கு நல்லா இருக்கா சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். பாருங்க, இது ஒரு சாரீ. ஹாஃப் வரும் ஜரி, சாஃப்ட் சில்க் மாதிரி. இது சுதர்ஷனில் தான் நான் எடுத்தேன். நல்லா இருக்குதுங்களா? இது ஒரு சாரீ எடுத்தேன். அதுக்கு இது போல் ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ஒன்று எடுத்தேன். அதுலேயே ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இதுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த ப்ளவுஸ் எடுத்தேன். பாருங்க, இது ஒரு ரா சில்க் சாரீ. இது ஒரு சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது ஒரு சாரீ எடுத்தேன். பாருங்க, இது ஒரு சுடிதார், ஒரு காட்டன் சுடிதார் தான். ஃப்ரண்ட்ல இந்த டிசைன் இருக்கும். ஆர்டினரி காட்டன் சுடிதார், டெய்லி வேர்க்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது எடுத்தேன். இது ஒரு சுடிதார் எடுத்தேன். பாருங்க, இதுவும் நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா சொல்லுங்க. இது எங்கள் வீட்டுக்காருக்கு ஷர்ட்டு. பாருங்க, இது ஒரு ஷர்ட் எடுத்தோம். இது ஒரு ஷர்ட் எடுத்தோம். இந்த ஷர்ட் ஹூடோட இருக்கும். பாருங்க, இந்த டிஷர்ட் ஒன்று எடுத்தோம். இன்னும் 2-3 டிஷர்ட் எடுத்தோம். இது என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. சரி, அவங்களுக்காக ஒரு குட்டியாக ஃப்ராக், நியூ பார்ன் பேபி சாஃப்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து சாஃப்ட் கிளாத்தில் இது எடுத்தோம். பாபா ஷூட் மாதிரி இருக்கும். இதுக்கு பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. குட்டி குட்டி பசங்களுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குதுக்கு ஃப்ராக்கு. இன்னும் மாடல் மாடலாக அந்த ஃப்ராக் கூட பாருங்க, குட்டியாக அழகாக இருக்குது.
இது கூட ஒரு வேர் பாருங்க குட்டியாக. இதெல்லாம் நாங்கள் அந்த நியூ பார்ன் பேபிக்காக இந்த ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் என்னுடைய ஹவுஸ் கீப்பிங் ஹெல்ப்பருக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்தேன் பாருங்கள், அது கூட நல்லாயிருக்கும். அதுவும் சுதர்ஷனில் தான் எடுத்தேன். பாருங்கள், இதுதான் அவங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அதுக்கு அழகாக green colour pant கொடுத்துருக்காங்க. இந்த துப்பட்டா அழகாக ஒரு கிராண்ட் துப்பட்டா, இதில் க்ரீன் ஆரஞ்ச் வர மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது அவங்களுக்காக எடுத்தோம். ஹவுஸ் கீப்பிங் ஹெல்ப்பருக்காக தீபாவளிக்கு எடுத்து கொடுப்போம் எப்போதும். அதனால் அவங்களுக்கு இந்த அவ்வளோதாங்க எங்கள் Deepavali purchase. எங்கள் வீட்டுக்காருக்கு டெய்லி யூஸ்க்கு ஒரு 2-3 டிஷர்ட் எடுத்தோம். அந்த ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு ஒரு நாளைக்கு என் டாட்டர் இருக்கும்போதே போயிட்டு செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ என் டாட்டர் இங்கே இல்லை, அவங்களுடைய மாமியார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் ஒரு யூடியூபர். அவங்க வந்து ட்ராவல் விளாக் போடுறாங்க. இப்போ ஒகேனக்கல் போட்டாங்க. இப்போ அடுத்து வந்து ஊட்டி போயிருக்காங்க. ஊட்டி விளாக் வரும், மா கைண்ட ட்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேனல் அவங்க 2-3 இயர்ஸாக வச்சுருக்காங்க. எனக்கு தான் நியூ சேனல் பாருங்கள். அந்த சேனல் மா கைண்ட் ஆஃப் ட்ராவலும் போய் பாருங்கள், மா கைண்ட் ஆஃப் ட்ராவல். அதில் அவங்க ஒரு ட்ராவல் விளாக்லாம் போடுறாங்க. அப்புறம் லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் போட்டிருப்பாங்க, பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிக்கும். என்னுடைய Deepavali purchase உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சிம்பிளாக தான் பூஜை பண்ணுவேன் இந்த தடவை. அந்த பூஜையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஷூட் பண்ண பார்க்குறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.